மனிதர்கள் விலங்குகிட்ட இருந்து கூட நல்ல பழக்கங்களை கற்றுக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாமா? சிங்கத்திடம் இருந்து ஒன்றையும், கொக்கிடம் இருந்து இரண்டையும், கழுதையிடம் இருந்து மூன்றையும், கோழியிடம் இருந்து நான்கையும், காக்கையிடம் இருந்து ஐந்தையும், நாயிடம் இருந்து ஆறையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாது. நன்கு ஆலோசனை செய்த பின் முழு மனதுடன் உறுதியாக செயல்படும். சிங்கம் காட்டுக்கு ராஜா. அதுபோல நீங்கள் நாட்டுக்கு ராஜாவாக வேண்டுமென்றால் சிங்கத்தை போல ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு நன்கு ஆராய்ந்து முழு மனதுடன் செய்ய வேண்டும். மீன் ஓட உருமீன் வரும் வரை காத்து நிற்கும் கொக்கு. அதுபோல் அறிவாளி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம், இடம், தன் ஆற்றல் கூடும் வரை காத்திருந்து செய்வான். நாமும் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதற்கேற்ற இடம், நேரம் மட்டுமல்ல, நம்மையும் அதற்கு தயார் செய்து கொள்ள வேண்டும். கழுதையானது களைப்படைந்தாலும் தன் வேலையை தொடர்ந்து செய்யும். வெயில் மழை என்று பாராமல் உழைக்கும். தன் முதலாளிக்கு கட்டுப்பட்டு இருக்கும் குணம் ஆகிய மூன்றும் கழுதையிடம் இருந்து கற்க வேண்டிய விஷயங்கள். சேவல் விடியற்காலை எழுதல், தைரியமாக சண்டையிடுதல், அவரவருக்கு தேவையானவற்றை பிரித்து கொடுத்தல், தனக்கு தேவையானவற்றை தானே உழைத்து தேடி சம்பாதித்தல் ஆகிய நான்கும் சேவலிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். காக்கை தேவையான பொருட்களை சேமித்து வைத்தல், யாரையும் எளிதில் நம்பாமல் இருத்தல், தைரியம் மற்றும் எச்சரிக்கை உணர்வு ஆகியவை காக்கையிடம் இருந்து கற்க வேண்டியவை. நாய் கிடைப்பதை உண்டு திருப்தி அடைதல், உணவு கிடைக்காத நேரத்தில் பட்டினியாய் இருத்தல், நன்றாக பசி இருந்தும் கட்டளை வரும் வரை காத்திருத்தல், நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் உடனடியாக எழுந்து செயல்படுதல், முதலாளிக்கு விசுவாசமாக இருத்தல், தன்னை விடவும் உருவத்தில் பெரிய மிருகமாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்தல் ஆகிய ஆறு குணங்களை நாயிடமிருந்து கற்க வேண்டும். யார் ஒருவர் மேலே சொன்ன இந்த 21 விஷயங்களை கடைபிடிக்கிறாரோ அவர் எதிலும் வெற்றி அடைவர். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியாகும். விலங்குகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குற பழக்கங்களை மனிதரிடமிருந்து ஈஸியாக கற்றுக்கிறாங்க. ஆனால் மனிதர்களாகிய நாம் விலங்குகளிடம் இருந்த நல்ல பழக்கங்களை கற்றுக்கிட்டா என்ன, குறைஞ்சா போயிடுவோம்? நல்லது யார் சொன்னால் என்ன, கேட்கலாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagathai சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.